ஹலோ குட்டீஸ் அண்ட் பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Sangu Chakkaram சேனலிலிருந்து பேசுறேன். சங்குனா சத்தம், சக்கரம்னா வேகம் இல்லையா? அதே மாதிரி நம்ம சேனலும் குட்டி பசங்க மனசுல சந்தோஷ சத்தத்தையும் அறிவுக்கு வேகத்தையும் கொடுக்க வந்திருக்கு. ஒவ்வொரு வீடியோவும் உங்க மனசுல ஒரு புது வெளிச்சத்தை ஏத்தும், ஒரு புது விஷயத்தை கத்துக் கொடுக்கும். அப்போ வாங்க, புது புது விஷயங்களை தேடி பிடிச்சு Sangu Chakkaram மாதிரி சுத்தி வரலாம். நம்ம சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமுக்க மறந்துடாதீங்க. அப்போதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நாம எல்லாரும் சேர்ந்து ஜாலியா கத்துக்கலாம், குதூகலமா என்ஜாய் பண்ணலாம். Sangu Chakkaram உங்களுக்காகவே. பை பாய். பெங்குவின் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முப்பது வேடிக்கையான உண்மைகள். பறக்காத பறவைகள். பெங்குவின்கள் பறவை இனத்தைச் சேர்ந்தவை, ஆனால் அவற்றால் பறக்க முடியாது. நீந்தும் மாஸ்டர்கள். அவை தண்ணீரில் மிக வேகமாக நீந்தும் திறமை கொண்டவை. தென் துருவம். பெரும்பான்மையான பெங்குவின்கள் பூமியின் தென்பகுதியில் அண்டார்டிகாவிற்கு அருகில் குளிர்ந்த இடங்களில் வாழ்கின்றன. பல வகைகள். உலகம் முழுவதும் சுமார் பதினெட்டு வகையான பெங்குவின்கள் உள்ளன. பெரிய பெங்குவின். அனைத்து பெங்குவின்களிலும் பேரரசு பெங்குவின் தான் மிகவும் பெரியது. குட்டி பெங்குவின். சிறிய நீல பெங்குவின் தான் மிகவும் சிறியது. உடல் மற்றும் தோற்றம். கருப்பு வெள்ளை உடை. அவற்றின் உடல் கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் இருக்கும். இது தண்ணீரில் மற்ற விலங்குகளிலிருந்து மறைந்து கொள்ள உதவுகிறது. சிறகுகள் அல்ல, துடுப்புகள். பறக்க பயன்படும் சிறகுகளுக்கு பதிலாக நீந்துவதற்கு பயன்படும் துடுப்புகள் அவற்றுக்கு உள்ளன. கூர்ச்சிறகுகள். அவற்றின் சிறகுகள் பார்ப்பதற்கு ரப்பர் போல மிகவும் இறுக்கமாகவும் கடினமாகவும் இருக்கும். நீண்ட வாழ்நாள். சில பெங்குவின்கள் இருபது முதல் முப்பது ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியவை. வெப்பமான இரத்தம். அவற்றின் இரத்தத்தில் அதிக கொழுப்பு இருப்பதால் கடுமையான குளிரிலும் அவற்றால் உறையாமல் இருக்க முடியுது. நீரில் சிறந்த பார்வை. பெங்குவின்களின் கண்கள் நிலத்தை விட தண்ணீரில் நன்றாக பார்க்கும் திறன் கொண்டவை. நடத்தை மற்றும் வாழ்க்கை முறை. நிலம் மற்றும் கடல் வாழ்க்கை. அவை தங்கள் வாழ்க்கையில் பாதியை நிலத்திலும் மீதி பாதியை கடலிலும் கழிக்கின்றன. உணவு. அவற்றின் முக்கிய உணவு கடல் மீன்கள், இறால்கள் மற்றும் சிறிய கடல் உயிரினங்கள். வேகமாக நீந்துதல். சில பெங்குவின்கள் சில பெங்குவின்கள் மணிக்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் நீந்த முடியும். குதித்து வெளிவருதல். தண்ணீரிலிருந்து நிலத்துக்கு வரும்போது அவை உயரமாக குதித்து வெளியே வரும். சரிதல். பனியில் அல்லது ஐஸில் படுக்கும்போது அவை வயிற்றின் மீது சறுக்கி மிக வேகமாக பயணம் செய்கின்றன. குழுவாக வாழ்தல். பெங்குவின்கள் பெரிய கூட்டங்களாக அல்லது கூட்டமாக வாழும். இது அவற்றை வேட்டையாடுபவர்களிருந்து பாதுகாக்கும். குளிருக்கான கட்டிப்பிடிப்பு. மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும்போது அவை ஒன்றோடொன்று நெருக்கமாக சேர்ந்து நின்று தங்கள் உடலை சூடாக வைத்துக் கொள்ளும். நீண்ட தூரம் நடப்பது.
பேரரச பெங்குவின்கள் சில சமயங்களில் உணவுக்காகவும் குஞ்சு பொரிப்பதற்காகவும் பல கிலோமீட்டர் தூரம் நடக்கும். குடும்பம் மற்றும் இனப்பெருக்கம். காதல் கூழாங்கற்கள். ஆண் பெங்குவின்கள் ஒரு பெண் பெங்குவினை கவர்வதற்காக அழகான கூழாங்கல்லை பரிசளிக்கும். வாழ்நாள் துணை. பெரும்பாலும் பெங்குவின்கள் ஒரே துணையுடன் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். முட்டையிடுதல். அவை பொதுவாக ஒன்று அல்லது இரண்டு முட்டைகளை இடும். தந்தை கவனிப்பு. பேரரச பெங்குவின்களில் தந்தை பெங்குவின்தான் முட்டையை அறுபது நாட்களுக்கும் மேலாக அடைக்காக்கும். உணவு இல்லாமல். அடைக்காக்கும் காலத்தில் தந்தை பெங்குவின் உணவு உண்ணாமல் குஞ்சு பொரிக்கும் வரை முட்டையை கவனிக்கும். குஞ்சு உணவு. தாயும் தந்தையும் மாறி மாறி கடலுக்கு சென்று மீன் பிடித்து குஞ்சுக்கு உணவூட்டும். கூட்டமாய் குஞ்சுகள். குஞ்சு பெங்குவின்கள் குளிரிலிருந்து தப்பிக்க ஒரு பெரிய கூட்டமாக ஒன்றாக சேரும். சத்தம் போடுதல். ஒவ்வொரு பெங்குவினும் தனித்துவமான சத்தத்தை கொண்டிருக்கும். இதன் மூலம் தங்கள் துணையையோ அல்லது குஞ்சையோ எளிதில் அடையாளம் காண முடியும். வடக்கில் பெங்குவின். கலபகோஸ் பெங்குவின் என்ற ஒரே ஒரு இனம் மட்டும்தான் தென்துருவ பகுதிக்கு வெளியே வாழ்கிறது. துடுப்பின் ரகசியம். அவற்றின் துடுப்புகள் தண்ணீருக்கு அடியில் அவற்றின் திசையை மாற்றவும் வேகத்தை அதிகரிக்கவும் உதவுகின்றன.